அனைவருக்கும் வணக்கம். T N P S C group one question paper அதை பேஸ் பண்ணி குரூப் டூவில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அந்த சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம மூணாவது வீடியோல வந்து இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டேட் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த தகவல் அதாவது குரூப் ஒன் நடக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ண ஒரு தகவல். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்டிஜி எஸ்டிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய தமிழாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்குறாங்க, நிலையான வளர்ச்சி இலக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு. Okay, sustainable development goal. So இதுல இது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா நித்தி ஆயோக் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டேட் பார்த்துக்கோங்க எப்ப ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிஐபி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை அதுல போய் நீங்க இந்த லிங்கை வந்து பார்க்கலாம். ஸோ இதுல என்னென்னலாம் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுல நம்ம தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ரன்னரா இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா முன்னோடி மாநிலமாக உள்ளது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த ஆஹ் இந்த எஸ்டிஜி கோல்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வருகிறது. Okay, Tamil Nadu forerunner in in latest S D G. Okay, so இது வந்து ரிலீஸ் பண்றது யாரு? நிதி ஆயோக். இப்ப நம்ம தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கோர் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எழுவத்தி எட்டு இருக்கு. ஓகேங்களா, இதுல நம்ம மூணாவது இடம், ஃபர்ஸ்ட் த்ரீ பிளேஸ்ல நம்ம தேர்ட் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கோம். தமிழ்நாட்டுல இந்த என்ன சொல்ல பிரசவம்னு சொல்லுவாங்கல்ல, டெலிவரி, அது வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் பிரசவிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவீதமாக இருக்கு. இது வந்து இருக்கலே ரொம்ப ஹையஸ்ட். மிச்சம் இருக்கக்கூடியது மட்டும் வீட்டுல வந்து டெலிவரி பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மேபி மலைவாழ் பகுதி அந்த மாதிரி இடத்துல வந்து இருக்கலாம். ரைட். அதே நேரத்துல வந்து என்விரான்மெண்டல் சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஃபாரஸ்ட் கவர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் வந்து ஆயுஷ்மான் பாரத் மற்றும் பிரதான் மந்திரி ஜேஏஒய் யோஜனா, அதாவது ஜன் ஆரோக்கிய யோஜனான்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. முந்நூறு மில்லியன்னா வந்து முப்பது கோடி. ஸ்வச் பாரத் அபியான் ஃபெசிலிட்டிஸ்ல பதினோரு மில்லியன் டாய்லெட் கழிவறைகள் வந்து கட்டப்பட்டுள்ளது. ஸோ இத்தனை தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கு. இதுல சில விஷயங்கள் நான் வந்து பாக்குறேன். நான் வந்து இப்ப சொன்னது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து சஸ்டைனபிள் ப்ரோக்ரஸ் எதுக்காக இது வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா இதுதான் கொஸ்டினாவே வரும்.
இது எல்லாமே கொஸ்டின். ஓகேயா? ஸோ அதாவது எலிமினேட்டிங் பாவர்ட்டி. தம் கண்ணா இது வந்து தமிழ்ல வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. நான் இங்க இங்க இருக்கு. ஆனா தமிழ்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பக்கம் தான். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஒரே ஒரு பக்கம் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனா இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா வந்து இவ்வளோ இது இருக்கு, கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஒவ்வொரு கோல் பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. பதினஞ்சாவது கோல் எது, பதினாலாவது கோல் எது, பதினாறு எது, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, பட் ஆனா தமிழ்ல ரொம்ப கம்மியா இருக்கு. இதே இதே இது வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி, ஆஹ் மத்திய பிரதேசத்துல ஹிந்தி, ஹிந்தி ரெண்டு ரெண்டு வகையான ஹிந்தி இருக்கு. சொல்லப்போனா பல வகையான டைலக்ட்ஸ் இருக்கு. மராத்தி, பெங்காலி இதுலயும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தமிழ்ல ரிலீஸ் பண்ணதை தான் நீங்க வந்து இங்க பாக்குறீங்க. ஓகேயா? ஸோ இங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க. மொத்தம் நூத்தி இருபது பேர் இந்த இந்த இதை பார்த்துருக்குறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருந்து இவ்வளவுதான் பார்த்துருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆய பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் இதை பார்த்துருக்குறாங்க. ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்ட ஒரு நாலு நாள் ஆயிருக்கு. நாலு நாள்ல தமிழ்ல பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபது பேர். அப்ப எத்தனை பேர் group two படிக்கிறதுல கவனம் செலுத்துறாங்க? ஓகே, சோ இதை பாருங்க. இதை நான் சொல்றதை தமிழ்லயே நான் சொல்றேன், ஏன்னா தமிழ்ல முழு விவரம் இல்ல, கவர்மெண்டே ரிலீஸ் பண்ணல. நான் சொல்றதை அதை எழுதிக்கோங்க, எழுதுறதுக்கு வலிக்க கூடாது. ஓகேயா? சோ அதை மட்டும் பண்ணிக்கோங்க. சரி, ரைட். சோ இதுல என்னென்ன முக்கியம், எதுக்காக இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் வந்து பாத்தீங்கன்னா கோல்ல என்னென்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வறுமை ஒழிப்பு. ஓகேயா? அதுக்கடுத்து ப்ரொவைடிங் டீசென்ட் ஒர்க். அதாவது டீசென்ட் ஒர்க்னா என்ன அர்த்தம்னா, ஒரு அது சொல்லுவோம்ல, ஒரு வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் போய் சேரணும், படித்த படிப்புக்கான வேலை. ஓகேயா? அதுவும் ஒரு என்ன படிச்சிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற வேலை வந்து இருக்கணும்னு சொல்றாங்க. அண்ட் எக்கனாமிக் குரோத், பொருளாதார வளர்ச்சி. அண்ட் வந்து கிளைமேட் ஆக்ஷன், அதாவது காலநிலை மேம்பாட்டுக்காக, அதாவது கிளைமேட் ஆக்ஷன் பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. லைஃப் ஆன் லேண்ட், ஓகே, வாழ்வாதாரம், அதை குறித்தும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறாங்க. இதெல்லாம் மேம்படுத்துறதுக்காகத்தான் இது வந்து இருக்கு. நல்லா கவனிங்க. வறுமை ஒழிப்பு, கண்ணியமான வேலை, பொருளாதார வளர்ச்சி, பருவநிலை நடவடிக்கை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற இலக்குகளை குறிப்பிட்டு முன்னேற்றத்தை இந்தியா அடைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கொஸ்டினாவே கேட்பாங்க. இதை ரிலீஸ் பண்றது நிதி ஆயோக். ஓகேயா? இந்த தகவலை ரிலீஸ் பண்ணது பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, ஆனா இதை ரிலீஸ் பண்ணது இவங்க. சரி, எப்படி எல்லாம் வந்து மேம்பாட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க கொடுத்திருக்கிறாங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இந்த ரெண்டாவது டீடைல். ஓகேயா? சோ அதாவது பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டம், இலவச சமையல் எரிவாயு திட்டம். இலவச சமையல் எரிவாயு திட்டம் பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேயா? சோ அதாவது இப்ப நீங்க போன தடவை பாத்தீங்கன்னா வந்து உஜ்வாலா குரூப் டூலயே குரூப் ஒன்லயே பாத்தீங்கன்னா இந்த சௌபாகியா பத்தி கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்கு. ஓகேயா? ஸோ இலவச சமையல் எரிவாயு ஆஹ் உஜ்ஜி உஜ்வாலான்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஸ்வச் பாரத். ஸ்வச் பாரத்னு சொல்லும் போது தூய்மை இந்தியா திட்டம். ஓகேங்களா? ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம், அதாவது ஜீரோ பேலன்ஸ்ல ஏற்படுத்தலாம்னு சொல்லியிருந்தாங்களா, அதுதான் ஜன்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு சொன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரோக்கியத்துக்காக இருக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் அந்த இது ஆயுஷ்மான் பாரத். பிரதமருடைய முத்ரா கடன் திட்டம். முத்ரா கடன் திட்டத்துல நிறைய பிரச்சனை நடந்துச்சு, அதுதான் இங்க அது உங்களுக்கே தெரியும். ஓகேயா? ஸோ பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க சௌபாக்கியா ஸ்டார்ட் அப் இந்தியான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சௌபாக்கியா திட்டமும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், சௌபாக்கியா திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த சௌபாக்கியா திட்டம் எல்லாம் நிறைய சௌபாக்கியா ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து நிறைய தடவை கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இப்ப உஜ்ஜீவன் அப்படின்னு சொல்லும் போது எப்படியோ அதே மாதிரி தான் வந்து இது எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கிராமத்துல மலைவாழ் பகுதியில அங்கெல்லாம் எலக்ட்ரிசிட்டிக்காக தான் சௌபாகியா கேஸ் ஸ்டவ் ஞாபகத்துல வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிஜிலி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஓகேயா? பிஜிலி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. இப்ப சூர்யா கர் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இப்ப பிஜிலினாலும் அது வந்து கரண்ட் அதை பேஸ் பண்ணி எரிசக்தி அந்த மாதிரி வரும். பிஜிலி பச்சௌ ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி சூர்யா கர் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பிஜிலி ஸ்கீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, ஈவன் இந்த பிஜிலி ஸ்கீம்ஸ், சௌபாகியா ஸ்கீம், சூர்யா கர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த மண்ணெண்ணெய் வச்சு இது எலக்ட்ரிசிட்டி வந்து இது பண்ணியிருப்பாங்கல்ல, வீட்டுல வந்து விளக்கு வைப்பாங்கல்ல, அதை தவிர்த்துட்டு பல்பு, எலக்ட்ரிசிட்டி மூலியமா பல்பு, அதுதான் வந்து இந்த சௌபாகியா ஸ்கீமோடைய முக்கியமானதே. ஓகே, ஸோ இந்த பிஜிலி ஸ்கீமுக்கு குறிப்பா வந்து இந்த சூர்யாகர் யோஜனாவுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்? ஓகே, அது இந்திய இந்தியரா இருக்கணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சோலார் தகடெல்லாம் பொருத்துறாங்கல்ல, அதுல அதன் கீழே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாயில இருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் எல்லாம் மானியம் கொடுப்பாங்க. இந்த திட்டங்கள் பத்தி எல்லாம் நம்ம தனியாவே பார்க்கலாம். மொதல் வந்து இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பாத்துருவோம். ஓகேங்களா? ஸ்டார்ட் அப் இந்தியா வரைக்கும் இருக்கு. ஏன்னா நிறைய ஸ்டார்ட் அப் இந்தியானா உங்களுக்கு தெரியும், start up stand up. Okay, start அப்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்குறதுக்காக ஹெல்ப் பண்றது. ஓகே, ஸோ கடன் வழங்குறது, சோ அண்ட் சோ வரும். ஸ்டாண்ட் அப்னா வந்து எஸ்சி எஸ்டி விமென்ஸ் இவங்களுக்கு மட்டும் வரக்கூடியது. ஓகே, ஸோ இதன் பேர்ல வந்து எல்லா மாநிலமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு. அதன் பேர்ல வந்து நாட்டின் ஒட்டுமொத்த நிலையான வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலா நாலுல வந்து பாத்தீங்கன்னா எழுவத்தி ஒன்னா மாறி இருக்கு. இது போன தடவை விட இது வந்து அதிகம். ஓகே, சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மாநிலங்களோட ஒப்பிடும்போது ஐம்பத்தி ஏழுல இருந்து எழுவத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதன்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கும் வேகமாக வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள் பட்டியல்ல உத்தரப்பிரதேசம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும், அதனை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் செகண்ட் பிளேஸ்லயும், உத்தரகண்ட் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது பிளேஸ்லயும், சிக்கிம் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பிளேஸ்லயும், அடுத்தடுத்து ஹரியானா, அஸ்ஸாம், திரிபுரா, பஞ்சாப் இந்த மாநிலங்கள்லாம் இருக்கு. சார் இதுல தமிழ்நாடு இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டா நல்லா கவனிங்க. தமிழ்நாடு வந்து நாலாவது ரேங்க், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நாலாவது ரேங்க்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் போன ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி. ஓகே, ஏற்கனவே நல்ல மாநிலம், பெஸ்ட். ஓகே, சோ அதனால அதனுடைய வளர்ச்சி வந்து பெருசா இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனா ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்கான். அவன் முப்பத்தி அஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் லிஸ்ட்ல வந்துருவான். அதுவே அவன் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு எடுத்தான்னா ஐயோ பெரிய படிப்பு, நல்லா படிக்கிறவன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்படித்தான் வந்து இந்த இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் டெவ பெருசா வந்திருக்கு. ஓகேயா, சோ இதுல முப்பத்தி ரெண்டு மாநிலம் யூனியன் பிரதேசம். அதன் பட்டியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ரன்னர் அப்படிங்கிற கேட்டகரியில பத்து நியூ என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க, பத்து நியூ என்ட்ரன்ஸ். இதுலயும் தமிழ்நாடு வந்து இல்ல. ஓகேயா, பத்து நியூ என்ட்ரன்ஸ்ல தமிழ்நாடு இல்ல. ஏன் இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நல்ல ஒரு பிளேஸ்ல இருக்கோம். ரைட். சரி, இப்ப இங்க பாருங்க, தமிழ் தமிழ்ல கொடுக்காதது இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது இங்க தமிழ்ல கொடுக்காததை இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த எஸ்டிஜி கோல்ல வந்து பாத்தீங்கன்னா goal number one no poverty, வறுமை ஒழிப்பு. அதுல எட்டு அப்படிங்கிறது decent work and economic growth. Okay, decent ஒர்க்னா கண்ணியமான வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி. சரியா? ஸோ அப்ப இது எஸ்டிஜி எயிட் கீழே இருக்கு. இப்போ ஒவ்வொரு பாக்ஸா கொடுத்துருப்பாங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல அதை வச்சு சொல்றோம். ஓகே, பதிமூணாவது தான் கிளைமேட் ஆக்ஷன். பதினஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு life on land. Okay, so இப்போ இதன் அடிப்படையில தான் ஒவ்வொன்றா வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நம்ம வந்து பாத்துடலாம். இந்த இண்டெக்ஸை லான்ச் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சுமன் பெரி. இவர் யாருன்னா நிதி ஆயோடைய வைஸ் சேர்மன். ஓகே, அதுக்கப்புறம் பிவிஆர் சுப்பிரமணியன் சிஇஓ, நிதி ஆயோக்ல இருந்தா வருது. ஓகே, அடுத்தது ஸ்ரீ சோம்பி ஷார்ப். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஐநா சபை இருக்குல்ல, அங்க இந்தியா சார்பாக போயிருக்கக்கூடிய ஒரு கோஆர்டினேட்டர். ஸோ அதன் பிறகு சில மெம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க, இது தேவையில்லை. ஸோ இப்போ இங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மேப் பா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாருங்க தமிழ்நாடு, கேரளா, அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆஹ் ஹரியானா. ஸோ இந்த மாநிலங்கள் மட்டும்தான் வந்து ஹரியானாவா ஹிமாச்சல் பிரதேஷ், இந்த மூன்று மாநிலம் மட்டும்தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நல்லா இருந்திருக்கு.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டெவலப் ஆகி சவுத் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா டெவலப் ஆயிருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா இங்க குஜராத்ல ஆரம்பிச்சு எல்லா மாநிலங்கள், அதுக்கப்புறம் திரிபுரா, இந்த மாநிலம் வந்து இந்த ரெண்டு மாநிலமும் வடகிழக்குலையும், அப்புறம் மேல இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரகண்ட், ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் இதெல்லாம் டெவலப் ஆயிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எழுபத்தி ஒரு ஸ்கோர் வாங்கி ஆல்மோஸ்ட் கிரீன். இங்க பீகாரு, ஜார்க்கண்ட், இங்க பாத்தீங்கன்னா மேகாலயா, அதுக்கப்புறம் நாகாலாந்து, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாநிலம் மட்டும்தான் டெவலப் ஆகல. மத்த எல்லா மாநிலமுமே வந்து டெவலப் ஆயிருக்கு. அதுதான் இங்க வந்து காமிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஹைலைட் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சில ஹைலைட் மட்டும் பார்த்துட்டு பாத்துருங்க. ஓகேயா? ஸோ இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இருந்து என்னென்னவோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம், ரைட்? ஸோ அப்ப இந்த கோல்ஸ் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், ஒவ்வொரு கோல் நம்பர் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். ஓகேயா? ஸோ இதுல இந்த பெர்ஃபார்மர் அண்ட் வந்து ஃபோர் ரன்னர்னு கொடுத்துருக்கான். ஃபோர் ரன்னர் வரணும்னா அறுபத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது இதுவே ஒரு கொஸ்டினா கேட்பாங்க. அச்சீவர்னா எல்லாமே வந்து கரெக்டா அச்சீவ் பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய மாநிலம். நூறு சத நூறுக்கு ரேங்க் வந்து எடுத்திருந்தாங்கன்னா அச்சீவர். ஃபோர் ரன்னர்னா தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருந்தாலே அது ஃபோர் ரன்னர் தான். அப்ப எந்த மாநிலமுமே வந்து அச்சீவர் கீழே வராது, ஃபோர் ரன்னர்ல தான் இருக்கும். அப்ப தமிழ்நாடு ஃபோர் ரன்னர். மிச்சம் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள் பச்சை கலர்ல வந்து சில புதுசா பத்து நியூ என்ட்ரின்னு சொல்லியிருந்தாங்களா, அதெல்லாமும் வந்து இது கீழே தான் வரும். ஓகேயா? ஸோ அஸ்பிரண்ட் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படியே பட்டிங்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஏன் TNPSC யூபிஎஸ்சி படிக்கிறவங்களாம் அஸ்பிரண்ட்னு சொல்றாங்க? ஏன்னா வந்து அவங்க தான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அர்த்தம்ப்பா. சரியா? சரி, இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு லிஸ்ட் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல அச்சீவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா என்னென்ன அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் கொஸ்டினா வரும், இதுதான் கொஸ்டினா வரும், ரைட்டா? ஸோ இப்ப ஓவரால் நாலு கோடி வீடு வந்து பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கீழே வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கு. பதினோரு கோடி டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. Two point two three lakhs community sanitary complex, அதாவது இந்த கழிவறையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு இது சேர்ந்து வந்து இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறது தான் இது. ஓகேங்களா? ஸோ அது கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Tap water connection, tap water connection வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது குழாய், அது வந்து பதினஞ்சு கோடி வீட்டுக்கு, கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி, பதினாலு புள்ளி ஒன்பது கோடி வீட்டுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த L P G connection, gas cylinder connection, அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டிலே இருக்கு.
நிறைய இப்ப நீங்க வீடியோ பாக்குற எத்தனை பேர் வீட்டுல இருக்குன்னு தெரியல, எல்லார் வீட்லயும் ஆல்மோஸ்ட் இருக்கும். பத்து கோடி எல்பிஜி லிக்விட் பெட்ரோலியம் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவே நீங்க எக்கனாமிக்ஸ்ல படிச்சீங்கன்னா லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் படிப்பீங்க. ஓகே, ஸோ நீங்க சயின்ஸ்ல இல்லைன்னா வந்து கேஸ் சிலிண்டர் பத்தி படிக்கும்போது எல்பிஜினா லிக்விட் பெட்ரோலியம் கேஸ். பத்து கோடி இணைப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. எது வழியா கொடுத்துருக்காங்க? பிரதான் மந்திரி உஜ்ஜிவால் யோஜனா. ஓகேங்களா? அதுவே சௌபாக்கியானா சௌபாகியா கேஸ் ஸ்டவ் நினைச்சிடக்கூடாது. சௌபாக்கியானா கரண்ட் கொடுக்கறது, எலக்ட்ரிசிட்டி, ரூரல் ஏரியாக்கள் எலக்ட்ரிசிட்டி, கிராமப்புறத்துக்கு. முப்பது கோடி பெனிஃபிஷரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இப்போ ஆயுஷ்மான் பாரத், பிரதான் மந்திரி ஜன் யோ ஆரோக்கிய யோஜனா ஜேஏஒய். இதுவே கேட்கறாங்க, கேள்வியாவே கேட்கறாங்க. அடுத்தது எண்பது கோடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா என்எஃப்எஸ்ஏ, அதாவது நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் கீழே வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜன் ஆரோக்கிய திட்டம் அது கீழே வந்து பாத்தீங்கன்னா ஜெனரிக் மருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மானியம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை கோடி மக்களுக்கு இப்படி அக்கௌண்ட்ல போய் விழுகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் முக்கியம் இல்லை, ரைட்? இந்த சௌபாகியா ஸ்கீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. Start up India, stand up India, இது ரெண்டுமே நான் சொல்லிட்டேன். Okay, start up India and start up guarantee scheme, இது ரெண்டுமே யூத்காக இருக்கு. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அது கீழே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கோடி லோன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ஆஹ் ஆண்டர்பிரனரியல் அது வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ரைட்டா? சரி, அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தி மூணு வரைக்கும் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா நூறு ஜிகாவாட்ஸ், மெகாவாட்ஸ் கிடையாது, நூறு ஜிகாவாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மின் இணைப்பு வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. எண்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நான் ஃபாசில் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது ஆஹ் இப்ப நிலக்கரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாசில் பேஸ்டு. ஓகே, அதெல்லாம் வந்து என்ன சொல்ல, ஒரு தடவை ரினியூவபிள் கிடையாது, நான் ரினியூவபிள். இந்த மாதிரி பயோகேஸ் அந்த மாதிரி வந்து நான் fossil fuel base resource வந்து பார்த்தோன்னா கொண்டு வந்திருக்கிறாங்களாம். ரைட், இது இதுக்கப்புறம் தான் வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ணி வந்து ஒரு சில தகவல் வந்து இருக்கும், அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இதுல இங்க பாருங்க, பத்து நியூ என்ட்ரின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ அதுலதான் இவங்க எல்லாம் வர்றாங்க. ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் வந்து இதுலயும் தமிழ்நாடு இல்லை, ஸோ அப்போ விட்டுருவோம். தமிழ்நாடு லிஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பிக்சர்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உத்தரகண்ட். எத்தனாவது மார்க்கு? இந்தியாவுடைய ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா எழுவத்தி ஒண்ணு. இந்தியாவுடைய ஆவரேஜ் எழுவத்தொன்னு. உத்தரகண்டோடைய மார்க் வந்து பாத்தீங்கன்னா எழுவத்தி ஒன்பது, கேரளாவுக்கும் எழுவத்தி ஒன்பது, தமிழ்நாடு எழுவத்தி எட்டு. அப்ப பட்டியல் படி பார்த்தா கேரளாவும் உத்தரகண்டும் ஒன்னாவது இடத்துல இருக்கு, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம்.
ஆக்சுவலா மார்க் படி பார்த்தா, ஏன்னா மார்க்ல வந்து இங்க எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ எழுபத்தொம்போது எழுபத்தொம்போது இருக்கு. ஆனா இங்க லிஸ்ட் போட்டிருக்கிற படி பார்த்தா ஒரு சில கிரைட்டீரியாவில் இங்க உத்தரகண்ட் வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா கேரளா, மூணாவது தமிழ்நாடு, நாலாவது வந்து பாத்தீங்கன்னா கோவா. ஓகே, நம்ம நாலு புள்ளிகள் பிளஸ் ஆகி வந்திருக்கோம். ரைட்டா? ஸோ இப்ப கீழே இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான புள்ளிகள் பிளஸ் ஆகி வந்திருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த மணிப்பூர் எல்லாம் பாத்தீங்கன்னா எட்டு புள்ளிகள் பிளஸ் ஆகி வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த லிஸ்ட்ல இருக்கு. ரைட்? யூனியன் பிரதேசத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா டாப்ல இருக்கிறது சண்டிகர் வந்து பாத்தீங்கன்னா டாப்ல இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்துல டெல்லி வந்து பாத்தீங்கன்னா எழுபதாவது ரேங்க்ல வந்து இருக்கிறாங்க. நம்மளுடைய ரேங்க் வந்து எழுபத்தி எட்டு, மன்னிக்கணும் மார்க் எழுபத்தி எட்டு. ஸோ இதுல இந்த இண்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க பாருங்க. நோ பாவர்ட்டி, நம்ம தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாக ஏழ்மை இல்லாத ஒரு மாநிலம் நம்ம தமிழ்நாடு. ஓகேயா? தமிழ்நாடு வந்து தடு தமிழ்நாட்டுல வறுமையே இல்லைன்னு இவங்க சொல்றாங்க. ஏன் வறுமை இல்லைன்னு சொல்றாங்கன்னா, மத்த மாநிலத்தோட கம்பேர் பண்ணும் போது நமக்கு வறுமை இல்லை, ஆனா நம்ம தமிழ்நாட்டுலயும் இருக்கு. நமக்கு பீகாரோட குஜராத்தோட கம்பேர் பண்ணும்போது இல்லைன்னு சொல்ல வர்றாங்க. ரைட்டா? அதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்க, குடிசை வீடு அந்த மாதிரி ஒரு சில கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்க. ரைட்? நம்ம ப்ரிலிம்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்டி பாவர்ட்டி டைமென்ஷன்லாம் என்ன ஏது அது மட்டும் போதும். ரைட்? சரி, கோல் டூல வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ ஹங்கர், அதாவது பசியால செத்தவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஜீரோ ஹங்கர் இண்டெக்ஸ், ஹங்கர் இண்டெக்ஸ்னே வந்து சர்வதேச அளவுல ஒண்ணு இருக்கு. ரைட்டா? சரி, ஸோ இப்ப ஜீரோ ஹங்கர் அப்படின்னு சொன்னா இங்க எப்படி வறுமை எப்படியோ அதே மாதிரிதான் பசி, பசியின்மை அது வந்து இல்லாம இருக்கணும்னு சொல்றாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கு. இங்க நடுவுல பாருங்க, குஜராத்ல இருந்து இந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், இது வந்து ஒடிசா, இது சாரி இது வெஸ்ட் பெங்கால். இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு பாத்தீங்களா, இது வந்து வெஸ்ட் பெங்கால். மத்தது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், ஆஹ் இது எல்லாமே வந்து மகாராஷ்டிரா, குஜராத், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துருது. அங்க இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பசியால இறக்கக்கூடிய மக்கள் நிறையவே இருக்கிறாங்க. Right? Good health and wellbeing, ஆரோக்கியமான ஆரோக்கியம் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா வெல்பீயிங்கோட இருக்கக்கூடியது. ஓகேயா? ரைட். ஸோ அதுல அந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹ் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல தொண்ணூத்தி ஏழு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. மெட்டர்னல் மொர்டாலிட்டி ரேட்னு சொல்லுவாங்க, அதாவது பிரசவத்தின் போது இறக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஃபைவ் மொர்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்லும் போது ஆயிரத்துக்கு அஞ்சு பேர் அப்படிங்கிற விதத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது இதுக்கு முன்னாடி வருஷத்துல முப்பத்தி ஆறுன்னு இருந்தது, இது கம்மியா இருக்கு. ரைட். அதே மாதிரி இந்த குழந்தைகள் இறந்து போறது அந்த மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க, இன்ஃபேன்ட் மொர்டாலிட்டி ரேட்னு சொல்லுவாங்க.
ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு தடுப்பூசி வழங்குறது ஒன்பதுல இருந்து பதினோரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசி வழங்குறது இவ்வளவு சதவீதம்னு சொல்லியிருக்கிறாங்க. டிபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகே, டோட்டல் டெலிவரிஸ் ரிப்போர்ட், அதுவும் வந்து ஹெல்த் இன்ஸ்டிடியூ இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல, அதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் வந்து டெலிவரி ஆகுது, அதுவும் வந்து இங்க கொடுத்துருக்காங்க தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்று எட்டு. குவாலிட்டி எஜுகேஷன் கோல் நாலுல வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி எஜுகேஷன் இருக்கு. அதுல இங்க பாருங்க அட்ஜஸ்டட் நெட் என்ரோல்மெண்ட் ரேட், இது வந்து பாத்தீங்கன்னா எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து தொண்ணூத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. இது இந்தியா ஃபுல்லா சொல்றோம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டின் படி வந்து பாத்தீங்கன்னா பீப்புள் டீச்சர் ரேஷியோ, அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கும் ஆசிரியருக்குமான ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாக வந்து இருக்கு. ஒரு குழந்தைக்கு பதினெட்டு குழந்தைகளுக்கு ஒரு டீச்சர் அப்படிங்கிற விதத்துல இருக்கு. ஓகே, அதுதான் கூட சொல்றேன். டார்கெட் வந்து முப்பதுக்கு ஒண்ணுன்னு அப்படி டார்கெட் ஏதோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அதாவது பதினெட்டுக்கு ஒண்ணு அப்படின்னு வரணும். ஸோ இந்த இந்த இது ஒரு யாராவது தெரிஞ்சா கிளாரிஃபை பண்ணுங்க. அந்த லிஸ்ட்ல வந்து அதாவது ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும். அடுத்தது both electricity and drinking water ஸ்கூல்ல எண்பத்தெட்டு புள்ளி ஆறு சத ஆறு அஞ்சு சதவீதம். இது மட்டும் யாராவது முடிஞ்சா கமெண்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்கப்பா. Right, and hundred percentage parity between female and male higher education. இரு பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள ஆண் பெண் உயர்கல்வி விகிதாச்சாரம் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேர் பிட்வீன், இதெல்லாம் இலக்கா வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்குப்பா. ஒரு தடவை நான் உள்ளக்குள்ள போய் பாருங்க, நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல போய் பார்த்தா தெரியும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா clean energy and affordable energy, so அந்த லிஸ்ட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹையஸ்ட் அச்சீவரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம தமிழ்நாடு அச்சீவர் லிஸ்ட்ல வந்து இருக்கு. அதாவது எல்லாருக்குமே எல்பிஜி பிஎன்ஜி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடை கிடைக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. யா நூறு சதவீதம் ரைட்டா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் வாட்டர், சுத்தமான நீர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஃபுல்லா வந்து அதாவது என்ன ஸ்கோர் அப்படின்னு கேட்டா தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு கிடைக்குது. யா அதான் இங்க வந்து பச்சை கலர்ல, ப்ளூ கலர்ல இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு அர்த்தம்ப்பா. அப்ப ப்ளூ கலர் இல்லாததுன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த வடகிழக்கு மாநிலம், அதுக்கப்புறம் இங்க குஜராத்ல இருந்து குஜராத் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றாங்க, அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கிளீன் எனர்ஜி அஃபோர்டபுள் எனர்ஜி வந்து இல்லையா யா அப்படி சொல்லப்பட்டிருக்கு. ரைட். அடுத்தது டீசென்ட் ஒர்க் அண்ட் எக்கனாமி, இதுவும் தமிழ்நாடு வந்து டாப்ல தான் இருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரீஸ், இதுல இந்த இண்டஸ்ட்ரி லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்க பாருங்க, தமிழ்நாடு அண்ட் கேரளா தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல சவுத்துல வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் கோவா, கோவா சின்ன மாநிலம், அதனால நான் வந்து இது பண்றேன். அண்ட் பஞ்சாப், ஹரியானா, இங்க ஓரத்துல வெஸ்ட் பெங்கால், இதெல்லாம் டெவலப் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. Even three G four G எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கான் தமிழ்நாட்டுல. ரெடியூஸ் இன்இக்வாலிட்டி, அதாவது அந்த ஏற்றத்தாழ்வை வந்து குறைக்கணும், இதுதான் வந்து லட்சியமே ஓகேங்களா. இந்தியாவோட இந்திய அரசியலமைப்புலயே வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும், அதனாலதான் ரிசர்வேஷன் இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட். பஞ்சாயத்து ராஜ்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான அந்த இட ஒதுக்கீடு நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஒரு சதவீதமாகவும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டமன்றத்துல வந்து இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதமாகவும் இருக்கு. சஸ்டைனபிள் சிட்டிஸ் அண்ட் கம்யூனிட்டிஸ் அந்த லிஸ்ட்லயும் நம்ம வந்து டாப்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறோம். அண்ட் கிளைமேட் ஆக்ஷன் பிளான்லயும் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாவது, இதுலயும் நம்ம நம்ம தமிழ்நாடு நல்ல ஒரு பொசிஷன் தான். ஓவரால் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பெஸ்ட்ல வந்து இருக்கு, சொல்லப்போனா ஃபோர் ரன்னர் லிஸ்ட்ல வந்து இருக்கு. ரைட். ஸோ இந்த லாஸ்ட் மட்டும் பாத்திரலாம். அதாவது கோல் பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா அமைதி, நீதி அண்ட் ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. Okay, so peace, justice and strong institutions, இதுல இது கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இந்தியாவுல தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீத மக்களுக்கு ஆதார் இருக்காப்பா. இதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஓகே, இந்த என்எஃப்ஹெச்எஸ்னா national family health survey, national family health survey ஐந்து, அது கீழே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல எல்லா குழந்தைகளுடைய பிறப்புகளும் வந்து பதி பதியப்படணும், ரிஜிஸ்டர் செய்யப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி எண்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இது நடந்திருக்கு, மிச்சம் பதினோரு சதவீதம் தெரியல. ஓகே, அடுத்தது ஐபிசி கிரைம் ரேட், அதுல வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பியூரோன்னு நினைக்கிறேன். ஓகே, அதன்படி எழுபத்தி ஒன்னு புள்ளி மூணு சதவீத குற்றங்களுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இதன்படி பாத்தீங்கன்னா இது இருக்கு. ரைட். அடுத்தது ரொம்ப முக்கியமான தகவல் வந்து பாத்தீங்கன்னா இங்க கோல் பதினஞ்சுல வந்து லைஃப் ஆன் லேண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இதுல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த forest report twenty twenty one படி இருபத்தி அஞ்சு சதவீதம் நிலம் வந்து பாத்தீங்கன்னா காடுகள் மற்றும் மரத்தால வந்து பாத்தீங்கன்னா கவர் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்தியா முழுக்க. ஓகேயா? சோ இதுல என்ன அப்படின்னு கேட்டா ஆக்சுவலா ஒரு நாட்டுல ஐநா சபை படி வந்து ஒரு நாட்டுல முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கணும், ஒன் தேர்ட் இருக்கணும். ஆனா நம்ம இந்தியாவில இல்ல. இதை வந்து இது ரொம்ப கம்மியா இருந்தது, இப்ப டெவலப் பண்ணியிருக்கோம். ஓகே, சோ அதே நேரத்துல இந்த கார்பன் ஸ்டாக் இன் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற ரிப்போர்ட் இருக்கு, ஒன் பாயிண்ட் லெவன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேயா? கார்பன் அப்படின்னு சொல்லும் போது நிலக்கரி நினைச்சிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ கறி நினைச்சிடாதீங்க, இதை ஃபாரஸ்ட் கவர் பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. இதுவும் வந்து India state of forest report வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடையாது, இருபத்தி ஒண்ணு தான்.
யா, இத்தனை தகவல் இருக்கு. லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதனால மிச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நான் வந்து கொடுக்குறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. Thank you. Jai.